ஒண்ணுமே கிடையாது. நான் யானை என் பையனை வந்துட்டு ஒரு ஒரு ரூபா பிச்சை எடுத்து சாப்பிட்டது தப்பா? நான் திருடனா ஏதாவது பண்ணனா? வாடா வாடா, அவரு காப்பாத்த போற உனைய.
ஏய் தம்பி, ஏன்டா தம்பி பண்ற?
வாடா பாட்ட வாடா வாடா வாடா.
பா.
முடியாமலாம் முடியாதெல்லாம் போறதில்ல. என்னை நான் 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 ஏதோ ஆண்டவனை வேண்டிட்டு இருக்கேன், மாலை போட்டு சாமி வேண்டி போயிட்டு இருக்கேன். நான் ஒரு ரூபா வாங்கிட்டு இருக்கேன், யார்ட்டையும் நூறு இல்ல வாங்கல. நான் ஒரு ரூபா வாங்குறது தப்பா உங்களுக்கு? ஒரு ஒரு ரூபா வாங்குறது தப்பா? என் பையனை எங்க முடிச்சுட்டு போறீங்க?
ஏய் தம்பி,
டேய் வாடா, உனக்கு கூட்டிட்டு போறேன் வாடா.
ஏய் பிரபா, இங்க பாரு.
அண்ணே கைதுல என் தம்பி என் பையனை விடுனே.
விட்றா தம்பி, தம்பி நம் பாரு.
அண்ணே அண்ணே என் பையனை ஒரு ஏண்ட விடுனே, என் பையனை ஏண்ட விடுனே.
நீ எஞ்சி போ.
நான் பத்து நிமிஷம் நானே போக போறேன், சாமி வேண்டி போக போறேன்.
ஏய் சாமி போடு.
நான் கிடைச்சிருச்சு எனக்கு.
எங்க இருக்கா?
நான் இதை கொண்டு போய் சாமி வேண்டிட்டு நான் இதை போய் ஆறு ஒரு அரை கிலோ அரிசி வாங்கி சாப்பிட்டு போக போறேன். வேற என்ன இருக்கு?
நீ எஞ்சி போ.
நான் நான் ஒரு ரூபா வாங்குறேன்.
உள்ள சாமி போடு, உள்ள சாமி போடு.
என் போன் காண இருந்து பாருங்க, யாரு யாரும் எனக்கு ஹெல்ப்லாம் பண்ணல.
என்ன ஒரு பழக்கம் அது?
எனக்கு ஆண்டவன் ஏதாவது பாப்பான்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்கேன், அவ்வளவுதான். ஆண்டவனை வேண்டி போறேன். எனக்கு வேற என்ன பண்றதா பண்ணுங்க தம்பி. அண்ணா ஒரு ஒரு ரூபா தான் கொடுத்துட்டு போனேன். செய்யறான் என் பையனை கொடுங்க.
விட்றா தம்பி, நம்ம பையனை என்ன?
நான் ஒண்ணும் இல்ல, நான் போலீஸ் எல்லாம் வந்து பேசவே கிடையாது.
ஏய் தம்பி,
நான் ஆண்டவனை வேண்டி வந்திருக்கேன். ஆண்டவனை வேண்டது தப்பா? தப்புனே சொல்லுங்க. என்னை செருப்பு கழட்டி வரீங்க. நான் ஆண்டவனை வேண்டி ஏதோ அரிசி அரிசி கிடைக்க மட்டும் பாக்குறேன். ஏன் சாயந்தரம் ஒரு மாப்பாடி ரூபா போட்டு வாங்கிட்டு போனாக்க நான் சுட்டு சுட்டு சாப்பிடுவேன். நான் தேட போல எதுவும் இல்ல. நான் ஒரு அரை கிலோ ஒரு அரிசி போட்டு நான் சாப்பிட போறேன். எனக்கு சோத்துக்கு தான் பண்ண போறேன், வேற ஒண்ணும் கிடையாது. நான் பிரச்சனை பண்ணேன், இதை பண்ணேன் என்ன சொல்ல, ரோட்ல போய் இருக்கிறேன். இது வருமானம் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரூபா வாங்குறது தப்பா? மாசம் நாற்பது கேஜ் சம்பளம் வாங்கிட்டு இருந்துட்டு ஒண்ணுமே இல்லாம உட்காந்துருக்கேன். இப்ப நான் வழி என்ன பண்றது?
சார் விடுங்க, போதும் விடுங்க சார்.
கடைக்காண்ட பதில் சொல்லலாம், எல்லாத்தையும் பதில் சொல்லலாம். சோத்துக்கு நான் என்ன சொல்றேன்? என் வயிற்றுக்கு என்ன பதில் சொல்ல முடியுமா? என் பசங்களுக்கு டெய்லி இரநூறு சாப்பிட்டு வளர்ந்த பசங்க. எனக்கு சாப்பாடு வழி இல்லை. நான் காவல்துறை வேலை பார்த்தேன், அது வேற. எனக்கு அதை பற்றிலாம் எதுவும் சொல்ல வேணாம். எனக்கு சாப்பாடு வழியில் நான் வந்து பிச்சை எடுக்கிறேன். ஒரு ஒரு தான் வரேன். யாரையும் வந்துட்டு கை நீட்டல, எதுவும் யாரையும் டார்ச்சர்லாம் பண்ணல. இந்த பக்கத்தில் இருக்கவங்க எல்லாமே ஆல்ரெடி பிச்சை இருக்கவங்க எல்லாமே தெரியும். நான் ஒரு ஒரு தான் வாங்கிட்டு எனக்கு இன்னைக்கு தேவை, இன்னைக்கு எனக்கு செலவுக்கு ஒன்றும் இல்லை. நான் ஒரு ஒரு இன்னைக்கு ஒரு முப்பது நாற்பது ரூபா கிடைச்சா போதும். நான் ஒரு அரை படி அரிசி வாங்கி போட்டு சாப்பிட்டு என் குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன். வேற எல்லாம் ஒன்றுமே நான் எதுவும் கேட்கல, யாரையும் கேட்கல, கவர்மெண்ட்டையோ யாரையுமே இதை நான் கேட்கவே இல்லை. என் வாழ்க்கையில் நடந்த பிரச்சனையை வந்துட்டு சரி பண்ணணும், வேற ஒன்றும் இல்லை.
இல்ல இல்ல என்ன என்ன காரணத்துக்காக இந்த போராட்டம் பண்றீங்க?
உங்க பேர் என்ன பேரு?
எனக்கு
என்ன நீங்க என்னவா வேலை பார்த்தீங்க?
அதை முதல்ல சொல்லுங்க. உங்க பேர் என்ன? எந்த ஊரு?
நான் நான் முன்னாடி போலீஸை வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
இப்போ என்ன பிரச்சனை அதை சொல்லுங்க.
பிரபாகரன் என் பேர். நான் போலீஸை வேலை பார்த்துருந்தேன் பசி பாலத்தில். இன்றைக்கி என் வயிற்று பசி, என் குழந்தைங்களுக்கு சாப்பாடு வாங்கி தர வக்கில்லை. அதனால வந்துட்டு நான் இது ஒரு ரெண்டு ரூபாய் பிச்சை எடுத்து நான் சாப்பிட்றேன், அவ்வளோதான். எனக்கு
என்ன பிரச்சனை? எதனால பிச்சை எடுக்கிறீங்க?
என்ன என்ன பிரச்சனை?
என் மேலே ஒரு பொய் கேஸ் போட்டாங்க, அதனால நான் சஸ்பெண்டில் இருக்கேன், அவ்வளோதான். இதாவே வேற ஒன்றும் இல்லை.
எவ்வளவு நாளா சார் பண்றீங்க?
ரெண்டு ரெண்டரை மாதம் ஆகுது.
இப்போ வா, கூப்பிடுறாரு வா. டிஎம் சார் கூப்பிட்டு வர சொல்றாரு வா. பிரபாரு.